அத்தை, என் ஃபோனுக்கு ஏதோ வீடியோ மெசேஜ் வந்திருக்கு.
பாரு.
அத்தை, ஐயோ, என்ன அத்தை இது? யாரோ நடந்த விஷயம் மொத்தத்தையுமே அப்படியே வீடியோ எடுத்து அனுப்பியிருக்காங்க.
அதான் எனக்கும் ஒண்ணு புரியல அனிதா. யார் ஃபோன் பண்றது?
அத்தை, பிரைவேட் நம்பர்ல இருந்து ஃபோன் வருது அத்தை.
அப்படின்னா இப்போ உனக்கு யார் வீடியோ அனுப்பிச்சிருக்காங்களோ அவங்க தான் உனக்கு கால் பண்ணணும். லவுட் ஸ்பீக்கர் போடு, என்னன்னு கேட்கலாம்.
ஹலோ
என்னம்மா, நீங்க பண்ண கொலை பக்காவா ஹெச்டி பிரிண்ட்ல வந்திருக்கா?
ஹலோ, நீங்க யாரு? நீங்க எப்படி ஏன் வீட்டுக்கு வந்து ஏன் ரூம்ல வீடியோ எடுத்தீங்க?
ஏய், இங்க நான் மட்டும்தான் பேசுவேன், நீ பேசக்கூடாது. எனக்கு எப்பவுமே நடக்கிறத பத்தி பேசிதான் பழக்கம், நடந்து முடிஞ்சதை பத்தி இல்லை. அதனால நான் எப்படி வந்தேன், எப்படி வீடியோ எடுத்தேன்ற விளக்க உரெல்லாம் கேட்காத, புரிஞ்சுதா?
ஆ, அதெல்லாம் புரிஞ்சுதுங்க.
ஆ,
இங்க பாரு, இப்படி வீடியோ எடுத்து பிளாக்மெயில் பண்றது என்ன நோக்கத்துல பண்ணுவாங்கன்னு எங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். நீ எவ்வளவு பணம் டிமாண்ட் பண்ற அத சொல்லு.
டக்குன்னு பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க. எனக்கு இப்படிப்பட்டவங்கள தான் ரொம்ப பிடிக்கும்.
புடிக்கிறதெல்லாம் இருக்கட்டும், பணம் எவ்வளவு வேணும்னு சொல்லு.
ஒரு 50 lakhs ready பண்ணிடுங்க. நேற்று நைட்டு நீங்கள் பாடி டிஸ்போஸ் பண்ணீங்களே, அதே இடத்துக்கு அதே டைமுக்கு வந்து பணத்தை கொடுத்துட்டு எவிடன்ஸை வாங்கிட்டு போங்க.
என்னது 50 லட்சமா?
என்னது 50 லட்சமா?
என்னம்மா 50 லட்சமான ஷாக் ஆகுறீங்க? நீங்க கொலை பண்ணிருக்கீங்கன்ற விஷயம் மறந்து போச்சா? இதை சோசியல் மீடியால ரேட் பேசினா 5 மடங்கு அதிகமாக பணம் கிடைக்கும்.
இல்ல.
என்ன சொல்றீங்க? நான் அங்கேயே வாங்கிக்கிட்டுமா?
இல்ல இல்ல, நாங்க பணத்தை கொடுத்துட்றோம். ஆனா எங்களுக்கு ஒரு 3 நாள் டைம் வேணும்.
என்னம்மா 3 நாள் டைம் வாங்கிக்கிட்டு என் நம்பரை ட்ரேஸ் பண்ண சொல்லி என்னை பிடிக்கலான்னு பாக்குறீங்களா?
ஐயோ,
இதெல்லாம் நான் இன்னைக்கு நேத்து பண்ணல. பணம் வரலன்னா வீடியோவை எங்க கொடுத்து எப்படி பணம் வாங்கணுமோ அப்படி வாங்கிப்பேன். Be careful.